பாட்டெடுத்து நாம் படிச்சா பாட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் போலிருந்தா பாரகிலும் நீர் சுரக்கும். பாட்டெடுத்து நாம் படிச்சா பாட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் போலிருந்தா பாரகிலும் நீர் சுரக்கும். ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நான் படிச்சேன், எட்டு கட்ட ஏழு கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன். நான் படித்த ராகமெல்லாம்
யார் கொடுத்தா? சாமிதான்.
ம், நீ பாட அடுத்தது.
தொட்டில் மேலே முத்து மாலை, வண்ணப்பூவா விளையாடு, சின்ன தம்பி பாடு.
இதுதான் எனக்கு பாட தெரியாது.